Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி north Indian special aloo kachori எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவில் இந்த எண்ணெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி மாவு பிசையும் போது உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு கப்பில் ஒரு பெரிய எலுமிச்சை மழை சைஸுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இதில் இருக்கிற நார் ஓடெல்லாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து அரை கப்பு இருக்குது. அரை கப்பு புளி கரைச்சலுக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அரை கப்பு திக்கான புளி தண்ணியில் அரை கப்பு தண்ணி சேர்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கும்போது உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் லைட்டாக திக்காகும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து பொரியட்டும். அது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை ஆகட்டும். பச்சை மிளகா வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் நாலு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா ஆறணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஒரு முறை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு மாவு எடுப்போமோ அதே மாதிரி சின்னதாகவே உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து இப்போ மடிச்சிக்கலாம். மடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லாவே தடவி விடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக இருக்கும் மாவு. எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவு நல்லா இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கச்சோரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி மாவு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இதே மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு திரும்பவும் இதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு முறை மடிக்கும் போதும் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு அது மேலே கொஞ்சமாக மாவு சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுவையும் ரெண்டாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை வந்து நீள வாக்கில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீளமாக தேய்க்கணும். அப்போ தான் நமக்கு ஃபோல்டு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம எண்ணெய் தடவிட்டோம். எண்ணெய் தடவிட்டு திரும்பவும் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முறை மடித்து தேய்க்கும் போதும் நீங்கள் எண்ணெயும் மாவும் சேர்க்கணும். நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா டைட்டாக இறுக்கி ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்து நடுவில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நூல் வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு மாவு வந்து அந்த லேயர் பிரியாமல் இருக்கும், சாஃப்டாக கட் ஆகிடும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பாருங்கள், உங்களுக்கு அந்த லேயர்ஸ் வந்து நல்லா தெரியும். இப்போ வந்து நம்ம கட் பண்ண பகுதியை கீழ் பக்கம் வர மாதிரி வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்போ வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி சுற்றிலும் ஈரம் பண்ணிக்கோங்க மாவை. இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோல்டு பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வராமல் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கச்சோடியெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா மேலெல்லாம் மாவு கலர் வந்துடும், உள்ளே வந்து அப்படியே சாஃப்டாகவே இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது. எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம கச்சோடி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை தெளித்து விடுங்க. தெளித்து விட்டு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிற வரைக்குமே சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு நான் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது. சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனது பிறகு எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம செஞ்ச புளி சட்னியோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.